வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அயோத்தி ராமர் சிலையின் உண்மையான வயது என்ன, பெங்களூர் NIRM report வந்திருக்கு. அதோட வயதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, அயோத்தி ராமரின் சிலையின் வயது எவ்வளவு பார்க்கலாம். அயோத்தி கோவிலில் உள்ள ராம்லல்லா சிலையின் பிரான் பிரதிஷ்டை விழா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வெற்றிகரமாக நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பிரபலம் கூட்டமும் ஒன்று கட்டின. இதைத் தொடர்ந்து முதல் நாளே சுமார் 5 லட்சத்திற்கு அதிகமான மக்கள் ராமரின் திருவுருவ சிலையை தரிசனம் செஞ்சாங்க. இந்த நிலையில் அயோத்தி ராமரின் 51 அங்குல சிலை குறித்து முக்கியமான தகவலை மத்திய அரசு அதிகாரி வெளியிட்டுள்ளார். அயோத்தி ராமர் சிலை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கல் கர்நாடகாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிறப்பு கருப்பு கிரானைட் கல் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த நிலையில் அயோத்தி ராமர் சிலை செய்யப்பட்ட கல் 2.5 பில்லியன் ஆண்டுகள், அதாவது 250 கோடி ஆண்டுகள் பழமையானது என்று பெங்களூருவில் உள்ள National Institute of Rock Mechanics NIRM இயக்குனர் HS Venkatesh தெரிவிச்சிருக்காரு. இந்த கல்லின் வயதை இயற்பியல் இயந்திரவியல் பகுத்தாய்வை பயன்படுத்தி பரிசோதித்த NIRM ஈடுபட்டுள்ளது. அயோத்தி ராமர் சிலை செய்யப்பட்ட கல் பெயர் கிருஷ்ணலீலா. இக்கல்லின் கருப்பு நிற தோற்றத்தில் பெயர் காணப்படுகிறது. இதைப்போல் கல் எத்தனை ஆண்டு காலமானாலும் சிலை அரிக்காமல் கடினமாக தன்மையாக இருக்குமா. உதாரணமாக தினமும் பால், தண்ணீர், எண்ணெய் ஊற்றும் போது சில கல் கெமிக்கல் ரியாக்ஷன் மூலம் அரிக்கும். ஆனால் இந்த கல் அத்தகைய பாதிப்பு எதிர்வினையாற்று கூடியது. கிருஷ்ணலீலா கல் உண்மையில் நீலம் கலந்த சாம்பல் நிறத்தில் தான் இருக்கும். தேங்காய் எண்ணெய் மற்றும் கோகனட் பவுடர் பூசினால் கருப்பாக மாறுமாம். ஆண்டுக்கு ஆண்டு இந்த கல் கெட்டியாகி எந்த விதமான பாதிப்பை எந்த வானிலை பாதிக்காத தன்மை கொண்டது. கிருஷ்ணலீலா கல் கொண்டு செய்யப்பட்ட பல சிலைகள் பல கோயில்கள் உள்ளது. 5000 வருடத்திற்கு அதிகமான பயன்பாட்டில் இருக்கும் சிலை கூட இருக்காம். அயோத்தியில் ராமர் சிலையை உருவாக்கிய சிற்பி யோகிராஜின் மனைவி விஜேதா கூறியிருக்காங்க. உயர்ந்த கிரானைட் சுரங்கங்களுக்கு பெயர் மற்றும் மைசூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயபுரா ஹோப்ளி கிராமத்தில் இருந்து ராம்லல்லா சிலை கல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பிரான் பிரதிஷ்டா விழாவுக்கு முன்பு இந்த கல்லுக்கு 400 கோடிக்கு அதிகமான வயது இருக்க வாய்ப்புள்ளது என கூறப்பட்ட நிலையில் தற்போது NIRM தலைமையில் உண்மை விளக்கம் அளிச்சிருக்காங்க.
ஓம் நமோ நாராயணாய.